கடைசி காலத்தில் சபைகள் ஆவியில் பறக்கும் அனுபவத்தை அடையாவிட்டால் சாத்தானை சபை மேற்கொள்வது கஷ்டமா இருக்கும். சபை பறக்கிற காலத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. அந்த ஸ்திரீயின் சபை சாத்தானுக்கு விலகி வனாந்தரத்தில் உள்ள தன்னிடத்துக்கு பறந்து போகும்படி அந்த நேரத்தில் சபையானது பறக்கும்படியான ஒரு அனுபவத்தை ஆண்டவர் சபைக்கு கொடுக்க விரும்புகிறார். அந்த அனுபவம் ரெண்டு பெருங்கழுகின் சிறகுகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், பெருங்கழுகின் சிறகுகள் மிகப்பெரிய நீளமான சிறகுகள். அவைகளால அதி உயரத்துல பறக்க முடியும், உன்னதத்தை நோக்கி பறக்க முடியும், அது செட்டைகளை அடித்து எழும்ப முடியும். அதிக நாட்கள் தெய்வ சமூகத்துல காத்திருக்காவிட்டால் பறக்கவும் முடியாது, நடக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, வீல் சேர்ல தான் போக முடியும். சபைக்கு பறக்கத்தக்கதான ஒரு வல்லமை, சபைக்கு ஆவிக்குரிய வல்லமை கொடுக்கப்படுகிறது. ஆகவே அந்த ஸ்திரீ என்ன செய்கிறாங்கன்னா, அந்த சபை சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது. இதை பெற்றுக்கொண்ட கடைசி கால சபை கோழியை போல் பறக்கின்றதா அல்லது கழுகை போல் உங்கள் சபை பறந்து உன்னதங்களில் உள்ளவைகளை பெற்றுக்கொள்ளுகிறதா, தேவனோடு நெருங்கி ஒரு உறவை கொண்டு வருகிறதா என்பதை கவனியுங்கள். பறக்கும்படி வல்லமையை பெற்றுக்கொண்ட இந்த சபை வனாந்தரத்துக்கு ஓடி போனால் என்று வேதம் சொல்லுகிறது. வனாந்தரத்துக்கு பறந்து போகும்படி அழைக்கப்பட்டதாய் கொடுக்கப்பட்ட வல்லமையை சபை தொலைத்து விட்டு ஓட ஆரம்பிக்கிறது. ஆக கடைசி காலத்துல சபை ஓட முடியாது, சபை பறந்தாக வேண்டும். ஸ்திரீ என்னும் சபை பறக்கும் வல்லமையை பெற்றும் அதை பயன்படுத்தி பறக்காமல் ஓடி போகின்றது. உங்கள் சபை கடைசி காலத்தில் ஓட முடியாத காரணம் சாத்தானுடைய வெள்ளங்கள் என்கிற பிரச்சனைகள் சபையை மூழ்கடிக்கும். ஆகவே சாத்தானின் வெள்ளங்களுக்கு தப்புவதற்காகவும் சபைகளை ஆவியில் பறக்கும் மேலான அனுபவத்தை அடையும் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும். உங்கள் சபையை யார் நடத்துவது? பாஸ்டரா அல்லது அவர்களது குடும்பமா அல்லது பரிசுத்த ஆவியானவரா? ஆவியானவர் சபையை நடத்தினால் சபை ஆவியில் பறக்கும், மற்றவர்கள் நடத்தினால் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் உங்கள் சபையில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆகவே சபை சாத்தானால் தாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஆதலால் சாத்தானை மேற்கொண்டு மிதித்தெறிந்து சபை பறந்து செல்ல வேண்டும். ஆகவே கழுகை கவனித்து பாருங்க. ஒரு பாம்பை பிடித்து தன்னுடைய நகத்தில் இடுக்கி கொண்டு கொண்டு போய் ஒரு கண்மலையில வச்சு கொத்தி கொத்தி சாப்பிடும். சாத்தானுக்கு ஒரே பயம். சபை கழுகின் வல்லமையை பெற்றுக்கொண்டால், சபை பறக்கிற வல்லமையை பெற்றுக்கொண்டால் தன்னை பிடிச்சி கொத்தி கிழித்து போட்டு விடும் இந்த கழுகு என்று சொல்லி சாத்தான் பயப்படுகிற காலம் வருகிறது.